ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 9வது வசனத்தின் கடைசி பகுதி. அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். என் தேவன் சமாதானத்திற்கெல்லாம் காரணர். சமாதானத்தின் ஊற்று அவர்தான். நம்ம எல்லாருக்கும் சமாதானம் கொடுக்கிறவரும் அவர்தான். இதிலே வாசிக்கிறோம், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். எப்பொழுது சமாதானத்தின் தேவன் நம்மோடு இருப்பார் என்றால், பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வசனங்களிலே நாம் வாசிப்போமே ஆனால் ஒவ்வொரு வசனத்திலும் ஒவ்வொரு காரியங்களை சொல்லியிருக்கு. இப்படி இருந்தால் சமாதானத்தின் தேவன் எப்பொழுது நம்மோடு இருப்பார். ஆண்டவர் எப்போதும் நம்மோடு இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். நாம் ரொம்ப நேசிக்கிறவர்கள் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அவர்கள் நம்மை விட்டு போகக்கூடாது, அல்லது நம் வீட்டிற்கு வருவார்களே ஆனால் கூட கொஞ்ச நாட்கள் அவர்கள் நம்மோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம், நினைக்கிறோம். அப்படியானால் நாம் அதிகமாக நேசிக்கக்கூடிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சமாதானத்தின் தேவனும் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். அவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கும் வண்ணம் நாமும் நடந்து கொள்ள வேண்டும். 4ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே கடைசியில் கர்த்தருக்குள் எப்பொழுதும் நிலைத்திருங்கள் என்று. கர்த்தருக்குள், ஆண்டவருக்குள் நாம் நிலைத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட எப்பொழுதும் இருப்பார். சமாதானத்தின் தேவன் நம்மோடு கூட இருப்பார். 4:2 நாம் வாசிக்கிறோம், கர்த்தருக்குள் ஒரே சிந்தையாயிருங்கள். ஆண்டவரையே அவரையே நினைத்து கொண்டு நாம் இருக்கும் பொழுது சமாதானத்தின் தேவன் நம்மோடு கூட இருப்பார். 4:4 வாசிக்கிறோம், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். எப்பொழுதும் நம்ம ஆண்டவருக்குள்ள சந்தோஷமா இருக்கும் பொழுது, ஆண்டவரில் நிலைத்திருக்கும் பொழுது, ஆண்டவருடைய சிந்தை உள்ளவர்களாக நாம் இருக்கும் பொழுது தேவன் எப்போதும் நம்மோடு கூட இருக்கிறார். பிலிப்பியர் 4:5 வாசிப்போமேயானால் சாந்த குணம் உள்ளவர்களாயிருங்கள். நம்ம ஒரு சாந்த குணம் நமக்கு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. 4:6 வாசிக்கிறோம், எல்லா கவலையும் விட்டு விட்டு ஜெபம் பண்ணுங்க. ஒன்றுக்கும் கவலைப்படாம எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட ஜெபத்துல தெரியப்படுத்துவீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். என் பிள்ளை கவலையெல்லாம் விட்டுட்டு எல்லா கவலையும் தூர தள்ளி விட்டு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறது என்று நம்மோடு கூட அவர் இருக்க விரும்புகிறவராக இருப்பார். எப்போ பார்த்தாலும் நம்ம அழுதுகிட்டும் புலம்பிக்கிட்டும் தேவைகளை சொல்லிக்கிட்டுமே இருந்தால் அது நமக்கு நல்லா இருக்காது. நம்ம நேசிக்கிறவர்கள் எப்பவும் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படி இருக்காது. அப்போ அதெல்லாத்தையும் விட்டுட்டு ஜெபத்தில் ஆண்டவரோடு கூட இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்ம கூடவே எப்பொழுதும் இருப்பார். அப்படி இருக்கிறார் என்பதை நாம் உறுதி செய்து கொள்வதற்கு இந்த நல்ல பண்புகள் நமக்கு அவசியமாக இருக்கிறது. 4:9 வாசிக்கிறோம், நீங்கள் கற்றுக்கொண்டதை பின்பற்றுங்கள். என்ன கற்றுக்கொண்டீங்களோ அதை நீங்க பின்பற்றுங்க. ஆண்டவருடைய வழியை நீங்கள் பின்பற்றி நடப்பீர்களே ஆனால் அப்போதுதான் சமாதானத்தின் தேவன் நம்மளோடு இருப்பார். ஆண்டவர் எப்பவுமே என் கூட தான் இருக்கிறார், என் கூட தான் இருக்கிறார், என் கூட தான் இருக்கிறார். ஆனால் நாம் அவர் நம்மோடு கூட இருப்பதற்கு நம்மிடத்துல எல்லா நல்ல பண்புகள் இருக்கிறதா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவருக்குள்ளே நான் நிலைத்திருக்கிறேனா? அவருடைய சத்தியத்திலே நான் நிலைத்திருக்கிறேனா? ஆண்டவருடைய சிந்தையிலே நான் இருக்கிறேனா?
ஆண்டவருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கிறேனா? சாந்த குணம் உள்ளவனா இருக்கிறேனா? ஜெபம் பண்ணுகிறேனா? கவலையெல்லாம் தள்ளிட்டு ஜெபிக்கிறவனா இருக்கிறேனா? கற்றுக்கொண்டதை நான் பின்பற்றுகிறேனா? இந்த வேத பகுதி முழுவதும் 1 முதல் 8 வசனங்கள் வரை சொல்லப்பட்ட இந்த காரியங்கள் நம்மிடத்திலே இருக்குமே ஆனால் அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பார். எப்பொழுதும் தேவன் ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். காரணம், நீங்க அவருக்குள் நிலைத்திருக்கிறபடினாலே அவரும் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு நல்ல தேவையான சமாதானம், தேவையான சந்தோஷம், தேவையான நிம்மதி, உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் எல்லாவற்றையும் கொடுத்து நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். சமாதானத்தின் தேவனாகிய நீர் எப்போதும் எங்களோடு கூட இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆண்டவரே, நீரும் எங்களோடு கூட இருக்கிறீர். அதற்கு நாங்கள் செய்ய வேண்டிய சில ஆலோசனைகளை கற்றுக் கொடுத்தீர். எப்பொழுதும் கர்த்தருக்குள் நாங்கள் நிலைத்திருக்க, உம்முடைய சிந்தையிலே நாங்கள் இருக்க ஆண்டவரே, அந்த பலனை நீர் எங்களுக்கு தாரும். எப்பொழுதும் நாங்கள் புலம்புகிறவர்களும் அழுகிறவர்களுமாய் அல்ல, ஜெபத்திலே எல்லாவற்றையும் உமக்கு தெரியப்படுத்துகிற நல்ல பண்புள்ளவர்களாய், கற்றுக்கொண்டதின்படி நடக்கிறவர்களாக, சாந்த குணம் உள்ளவர்களாக, இப்படிப்பட்ட நல்ல பண்புகள் இருக்கும் பொழுது சமாதானத்தின் தேவன் எங்களோடு கூட இருப்பீர். எங்கள் அன்பு பிள்ளைகளோடு கூட நீர் இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேக நேரங்களிலே உம்மை விட்டு தூரம் போகிற அனுபவங்கள் இருந்தால் அதை சரி செய்து உம்மோடு கூட அவர்களும் இருக்கட்டும், நீரும் அவர்களோடு இருந்து அவர்களுக்கு தேவையான சமாதானம், சந்தோஷம், நிம்மதியை கொடுத்து இந்த நாளை அவர்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a blessed day.